அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Arindhu kolvoma என்ற தலைப்பில் இன்றைய ஹதீஸை நாம் அறிந்து கொள்வோம். மறுமையில் கேட்கப்படும் கேள்விகள் யாவை? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றதாக அபூ பர்சத்துல் அஸ்லமியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். மறுமை நாளில் ஐந்து கேள்விகளுக்கு மனிதன் பதில் சொல்லாதவரை அல்லாஹ்வின் சன்னிதானத்திலிருந்து நகர முடியாது. உன்னுடைய வயதை எந்த வகையில் செலவு செய்தாய்? நீ கற்றறிந்த மார்க்க கல்வியை கொண்டு எந்த அளவு செயலாற்றினாய்? பொருளை எந்த வகையில் சம்பாதித்தாய்? சம்பாதித்த பொருளை எந்த வகையில் செலவு செய்தாய்? உன்னுடைய வாலிபத்தை எந்த வகையில் செலவு செய்தாய்? இந்த ஹதீஸ்லேருந்து நமக்கு மறுமையில் என்ன கேள்வி கேட்கப்படும் அப்படிங்கிறத நமக்கு சொல்லியிருக்காங்க. உதாரணமாக ஒரு பரீட்சை நடக்குது அப்படின்னா அந்த பரீட்சையில் நமக்கு என்ன கேள்வி கேட்பாங்க அப்படிங்கிறத ஒரு கொஸ்டின் பேப்பர் மூலமாக நமக்கு அறிவிச்சிருவாங்க. ஆனால் எந்த ஒரு ஆசிரியருமே நம்மக்கிட்ட வந்து இந்த கேள்வி தான் உங்களுக்கு கேட்பாங்க அப்படிங்கிறத நமக்கு முன்கூட்டியே சொல்லித்தர மாட்டாங்க. ஆனால் நமக்கு இப்போ வாழ்ந்து கொண்டிருக்கிற காலகட்டத்திலேயே நாம் மரணித்த பின்னால் நமக்கு மறுமையில் என்ன கேள்வி கேட்கப்படும் அப்படிங்கிறத இந்த ஹதீஸ் மூலமாகவே நமக்கு சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, நாம் சிறு வயதிலிருந்து இனி மரணிக்கக்கூடிய காலகட்டங்கள் வரைக்கும் நம்மளுடைய வயது ஒவ்வொரு வயசாக போகுது இல்லைங்களா? அந்த ஒவ்வொரு வயசையும் நாம் எந்த வழியில் ஈடுபடுத்தினோம், எந்த வழியில், அதாவது சரியான வழியில் செலவு செஞ்சோமா, தவறான வழியில் செலவு செஞ்சோமா அப்படிங்கிறத வந்து அல்லாஹ்விடத்தில் நாம் கணக்கு கொடுக்க வேண்டியவங்களாக இருக்கிறோம். அடுத்தபடியாக நாம் கற்றுக்கிட்ட மார்க்க கல்வியை எந்த அளவுக்கு மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்தோம், அதாவது நல்ல விஷயங்களை எல்லாருக்கும் சொல்லி அவங்களும் அதன் மூலமாக பயனடைஞ்சு அவங்களும் நிறைய அமல்களை செஞ்சாங்களா அப்படிங்கிறதையும் வந்து நாம் அல்லாஹ்விடத்தில் கணக்கு கொடுக்க வேண்டியவங்களாக இருக்கிறோம். அடுத்தபடியாக நாம் ஹலாலான முறையில் சம்பாதிச்சோமா? ஹலாலான முறை அப்படின்னா ஒருத்தரை வந்து மனசை புண்படுத்தாமல், அவங்கக்கிட்ட பொய் சொல்லாமல், திருடாமல், இன்னும் தவறான வழியில் சம்பாதிக்காமல் இருக்கிறதுக்கு பேர் தான் ஹலாலான வருமானம். அப்படி ஹலாலான முறையில் சம்பாதிச்சோமா அப்படிங்கிறதுக்கும் நாம் அல்லாஹ்விடத்தில் கணக்கு கொடுக்க வேண்டியவங்களாக இருக்கிறோம். அதற்கு அடுத்தபடியாக அந்த ஹலாலான வருமானத்தை ஹலாலான அதாவது செலவு செஞ்சோமா, ஏழைகளுக்கு உணவளித்தோமா, ஜக்காத் கொடுத்தோமா, இன்னும் இல்லாதவங்களுக்கு வந்து நாம் உதவி செஞ்சோமா, சதக்கா செஞ்சோமா, இப்படின்னு நல்ல விதமான செலவுகளை நாம் செஞ்சோமா அப்படிங்கிறத வந்து அல்லாஹ்விடத்தில் கணக்கு கொடுக்க வேண்டியவங்களாக இருக்கிறோம். அடுத்தபடியாக நம்முடைய வாலிபம், ஒரு பதினாறு பதினேழு வயசுல இருந்து ஒரு நாற்பது வயசுக்கு உட்பட்ட அந்த வாலிப வயசில் அல்லாஹ்வை வணங்கக்கூடியவர்களாக இருந்தோமா, அதாவது நல்ல வழியில் ஒரு தீனுடைய வழியில் மற்றவங்களை அழைக்கக்கூடியவங்களாகவும் நாமளும் அந்த வழியில் நடக்கக்கூடியவங்களாகவும் இருந்தோமா அப்படிங்கிறதையும் நாம் அல்லாஹ்விடத்தில் கணக்கு கொடுக்க வேண்டியவங்களாக இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த மாதிரி கேள்விகளிலிருந்து நாம் கலக்கமின்றி பதில் உரைக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி ஹதீஸ்களை கேட்டு தான் இதன் மூலமாக என்ன நமக்கு வந்து நடக்கும் அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்குவோம். அதனால் இந்த மாதிரி ஹதீஸ்கள் மூலமாக நல்ல விஷயங்களை கற்றுக்கிட்டு மற்றவங்களுக்கும் நாம் கற்றுக் கொடுக்கலாம். மறுமையில் அல்லாஹ்விடத்தில் நமக்கு இந்த கேள்விகள் கேட்கப்பட்டால் கலக்கமின்றி பதில் உரைப்பதற்கு அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. ஆமீன்.